Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் பயனுள்ள தகவலை பற்றி தான் நிறைய தெரிந்து கொண்டு வர்றோம். அதே போல் இதை அனைத்தையுமே தெரிந்து கொள்ள ஃபோன் தேவை. அந்த ஃபோனுக்கு நெட்பேக் தேவை. அப்படி இருக்கும் பட்சத்தில் தினந்தோறும் அன்றாடம் நெட்பேக் போட்டுக்கொண்டு வருகிறோம். அப்போதுதான் அதனை பயன்படுத்த முடியும். உயிரில்லாத ஃபோனுக்கு இவ்வளவு இருக்கும்போது உயிருள்ள நமக்கு எவ்வளவு சக்திகள் தேவைப்படும்? ஃபோனுக்கு ஃபைவ் ஜி போல் நம் உடலுக்கும் ஃபைவ் ஜி வந்துவிட்டது. வாங்க தெரிந்து கொள்வோம். அதனை தினமும் உணவில் சேர்த்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்பர் ஒன், பூண்டு. பூண்டின் மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அன்றாடம் சமைக்கும் ஒவ்வொரு பொருளிலும் ஒரு நன்மைகள் உள்ளது. அது அனைத்தையும் நாம் தான் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நாம் சமைக்கும் பொருட்களில் மிகவும் முக்கியத்தன்மை வகிப்பது பூண்டு ஆகும். இந்த பூண்டில் vitamin C, B six, selenium, manganese போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை உட்கொள்வதால் கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் போன்றவற்றிலிருந்து தவிர்க்கிறது. அது மட்டுமில்லாமல் இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குகிறது. அதனால் இதனை குழம்பில் மட்டுமல்லாமல் சட்னி போன்றவற்றில் சேர்த்து கொள்ளலாம். நம்பர் டூ, பச்சை மிளகாய். மிளகாய் என்றால் உடனே அது வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் அதில் சத்துக்கள் எவ்வளவு என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. வாங்க அதனை தெரிந்து கொள்வோம். இந்த பச்சை மிளகாயில் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குகிறது. வைட்டமின் இ சத்து சருமத்தில் உள்ள எண்ணெய் வழிவதை தடுக்கிறது. மூளைக்கு தேவையான என்டோர்பின்ஸ் உண்டாகி மனநிலையை மேம்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் ஆன்டிபாக்டீரியா தன்மைகள் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் பாதிப்பு குறைக்கிறது. மூச்சு குழாயில் ஏற்படும் அலர்ஜிகளை தடுத்து சுவாசிப்பதை பலப்படுத்துகிறது. நம்பர் த்ரீ, இஞ்சி. இஞ்சியை அதிகளவு அசைவ உணவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் இதனை அதிகளவு உணவுகளில் பயன்படுத்துவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடலை மேம்படுத்துகிறது. அதேபோல் இரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையை கட்டுக்குள் கொண்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வழி செய்கிறது. உடலில் செரிமான பிரச்சனையிலிருந்து காத்து கொள்ள உதவுகிறது. ஏதேனும் செரிமான பிரச்சனை இருந்தாலும் உடனே சிறிது இஞ்சி தண்ணீரை குடித்தால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.
நம்பர் ஃபோர், நெல்லிக்காய் பயன்கள். இதனை தினமும் உட்கொள்வதால் இரண்டு ஆப்பிள் சாப்பிட்டால் எவ்வளவு சத்துக்களோ அந்த அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டால் சத்துக்கள் கிடைக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அதில் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வரலாம். அது சர்க்கரை நோய் அளவை குறைக்கிறது. உங்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்கவில்லை என்றால் பொடி, ஜூஸ், துவையல், ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்கள். ஆனால் சாப்பிட மறுக்காதீர்கள். நம்பர் ஃபைவ், கிரீன் டீ பயன்கள். அதிக அளவு உடல் எடையை குறைக்க மட்டுமே இதனை உட்கொள்வார்கள். ஆனால் இது அதற்கு மட்டுமே பயன்படாது. நிறைய சத்துக்களை கொண்டுள்ளது. இந்த டீ மன அழுத்தம் மற்றும் மன சோர்வை தவிர்க்கவும் உதவுகிறது. இரண்டாவது, நீரிழிவு நோயின் பாதிப்பை குறைப்பதாக ஆய்வுகள் கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.